திருப்புவனம் அஜித்குமார் மரண வழக்கில் புகார்தாரரான நிகிதா மீது ஏராளமான மோசடி புகார்கள் குவிந்து வரும் நிலையில் அவர் சமூக வலைதளங்களில் பாஜக ஆதரவாளராக இருந்ததும் அக்கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை வாழ்த்தி தொடர் பதிவுகள் இட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. தற்போது பாஜக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோயில் காவலாளியான அஜித்குமார் தனது காரில் இருந்த 9.5 பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் 2500 பணத்தை திருடியதாக மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ஆலடிப்பட்டியைச் சேர்ந்த பேராசிரியை நிகிதா போலீசில் புகார் அளித்திருந்தார். இதன் தொடர்பாக மானாமதுரை குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்த போது தாக்கியதில் கோயில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்தார். இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நகை காணாமல் போனதாக புகார் அளித்த நிகிதா மீது ஏராளமான மோசடி புகார்கள் நிலுவையில் இருப்பது விசாரணையில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பேராசிரியை நிகிதா மீது தற்போது வரை ஏராளமான புகார்கள் வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கின்றன. ஆசிரியர் பணி, அங்கன்வாடி உட்பட பல்வேறு அரசு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக பல கோடி வரை மோசடி செய்துள்ளதும், 3 பேரை திருமணம் செய்தும் வீட்டை விற்பதாக கூறி மோசடி செய்துள்ளதாகவும் அடுத்தடுத்து தகவல்கள் வருகின்றன. மேலும் இப்படிப்பட்ட சூழலில் நிகிதா தீவிர பாஜக ஆதரவாளராகவும் வலம் வந்துள்ளார் என்பது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பாஜகவை ஆதரித்தும் திமுக எதிர்ப்பு கருத்துக்களை அடிக்கடியும் பகிர்ந்திருக்கிறார். கடந்த 3ஆம் தேதி வரை சமூக வலைதளங்களில் படு ஆக்டிவாக இருந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் பாஜக மாநில தலைவராக இருக்கும் அண்ணாமலை இருந்தபோது பாத யாத்திரை சென்றார். அப்போது மதுரை மாவட்ட பகுதியில் அண்ணாமலை பாத யாத்திரையின் போது அவரை சந்தித்து படமும் எடுத்திருக்கிறார். இதேபோல் அவரை வாழ்த்தியும் அடிக்கடி பதிவிட்டிருக்கிறாராம். இந்துத்துவா ஆதரவு கருத்துக்களையும் அதிக அளவில் அவர் பகிர்ந்திருப்பது தற்போது பாஜகவிற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதேபோல திமுக மற்றும் திராவிட கருத்தியலுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களையும் அடிக்கடி பகிர்ந்துள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. பொதுவாகவே தமிழக அளவில் பரபரப்பான சம்பவம் நடந்தால் பிற கட்சிகளுக்கு முன்பே அவதூறாக பேசி பேட்டியளிப்பது, வலைதளங்களில் சர்ச்சை வீடியோக்களை பரப்புவது போன்ற வேலைகளில் பாஜக மும்முரமாக ஈடுபடும். ஆனால் கோயில் காவலாளி வழக்கில் பெரிய அளவில் அறிக்கையோ விமர்சனத்தையோ இதுவரை முன்வைக்கவில்லை. சமீபத்தில் கட்சி தொடங்கிய விஜய் கூட நேரடியாக சென்று ஆறுதல் கூறிய நிலையில் நேற்றுதான் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோயில் காவலாளி அஜித்குமார் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அஜித்குமாரின் வழக்கில் பாஜகவின் முக்கிய புள்ளிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இதில் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற வியூகத்தில் அடுத்த 2 நாட்களில் அண்ணாமலை மீதும் வழக்கு பதியப்பட்டு அவரை விசாரணைக்கு அழைத்து செல்ல முடிவெடுத்திருப்பதாகவும் காவல்துறை வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.